Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடவுளை வணங்கும் பொழுது நாம் என்ன செய்கின்றோம் என்று நமக்கே தெரியாமல் நாம் கடவுளிடம் வேண்டும் பொழுது சில அபரிதமான விஷயங்கள் அனுகூலமாக மாறக்கூடும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படிங்கிற மாதிரி தினம் தினம் ஆலயம் செல்ல முடியாவிட்டாலும் நாம் பிறந்த தினம் நம் அனைவருக்கும் தெரியும். கண்டிப்பாக அந்த தினத்தன்றாவது ஆலயம் செல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நாம போக முடியாவிட்டாலும் ஏதோ ஒரு நாள் போக வேண்டும் அப்படிங்கிறது மிக மிக சிறந்தது. பள்ளிக்கூடம் போகாமல் இருந்தாலும் ஆலயம் செல்லாமல் இருந்தாலும் வாழ்க்கையில் நாம் நல்ல ஒரு விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு முன்னோர்கள் அறிவுறுத்தியது. அதுபோல ஆலயம் செல்வது மிக மிக நன்று. அந்த ஒரு நாளும் ஒரு நாள் ஒரு நிமிடம் ஒரு செகண்ட் நாம இறைவனுக்காக அர்ப்பணித்தாலும் முழுமையாக உண்மையாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம்தான். அப்பொழுது நாம அதை கடவுள் ஏற்றுக்கொண்டாரா, நாம் முழுமையாக கொடுத்தோமா, இந்த தினத்தில் நாம் வணங்கியது நமக்கு கிடைக்குமா, கடவுள் காதுகளுக்கு கேட்டதா அப்படின்னு கேட்டா அதற்கு பதில் என்ன அப்படின்னா நம்மிடமே இருக்கின்ற கண்ணீர் தான் காரணம். நாம் ஆலயம் சென்று வணங்கும் பொழுது எவ்வளவு ஆனந்தமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சோகமாக இருந்தால்தான் ஆலயம் செல்ல வேண்டும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நாம் கடமைகளில் ஒன்றாக கடவுளை காண வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஆலயம் செல்லும் பொழுது ஒரு துளி கண்ணீர் நமக்கு வரும் பொழுது கண்டிப்பாக இறைவனடி நம்முடைய வேண்டுதல்கள் நெருங்கிவிட்டது, அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது அந்த ஆத்மார்த்தமான கண்ணீரில் நமக்கு தெரிய வரும். கண்டிப்பாக அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக இருக்கலாம், அல்லது நமக்கு எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கண்ணீராக கூட இருக்கலாம். ஆனால் கண்ணீர் என்பது வந்துவிட்டது என்றால் நாம் முழுமை பெற்றுவிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்த முறை ஆலயம் செல்லும் போது கண்டிப்பாக மனம் லேசாகிவிடும். இன்னொன்று, கண்ணீர் என்பது வெளிப்படையாக வருவது உமிழ்நீர். நாம் இறைவனிடம் சென்று விட்டு வரும் வரைக்கும் உமிழ்நீர் அதிகமாக சுரந்து கொண்டிருந்தாலும் ட்ரையாக இருந்தாலும் இது இரண்டுமே நடந்தாலும் நமக்கு இறைவனடி நாம் கலந்து விட்டோம். இறைவன் அடி அப்படின்னா இறைவனுடைய பாதத்தில் நாம் மனமாற விழுந்து வணங்கி வேண்டுதல்களை செலுத்திவிட்டோம் அப்படிங்கிறத நாம் உணர்கின்றோம். உமிழ்நீர் என்பது நாவினில் அடியில் சுரப்பது, கண்ணீர் என்பது கண்களில் இருந்து வடிவது. இது வார்த்தைகள் வேறு வேறு விதமாக இருந்தாலும் ஆக நீர் என்ற ஒரு பட்சம் இருக்கும். அங்கே இருக்கும் பட்சத்தில் நாம் அதனை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டோம், நமக்கு தெரிந்துவிட்டது என்றால் இந்த இரண்டு விஷயங்கள், உமிழ்நீர் சுரந்து விழுங்குவது, கண்ணீர் வெளியே வருவது, இந்த இரண்டு நாம் நிறைய நேரத்தில் உணர்கின்றோம் என்றால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் பதிவிட வேண்டும். அது நிறைய பேருக்கு தெரிய வரும். இதுவரை இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம இருந்தாலும் இனிமேல் தெரிய நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அடுத்ததாக வியர்வை.
வியர்வை நிறைய வழிந்தாலும், அதாவது எவ்வளவுதான் நோய் தாக்கங்கள் இருக்கும், வெயில் வந்தால் வியர்வை வரும் என்றெல்லாம் சொன்னால் கூட அந்த இறைவன் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது வியர்வை வழியாக நீர் வந்தாலோ, உமிழ்நீர் வழியாக நீர் சுரந்தாலோ, கண்களில் நீர் வழிந்தாலோ அந்த கடவுளின் கருணை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும், கிடைத்து விட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம். நீரின்றி இல்லை உலகு அப்படின்னு நமக்கு தெரிந்த விஷயம்தான். அந்த நீர் நமக்குள்ளே சுரக்கும் பொழுது அது இறைவனின் கருணையும் நமக்குள்ளே வந்துவிட்டது என்பதை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவுல பார்த்தோம். மிக மிக முக்கியமான இந்த விஷயத்த நாம இறைவனிடம் துதிக்கும் பொழுது இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதை நாம உணரலாம். Thank you.